அவையோருக்கு என் அன்பு வணக்கம். மேடையில் வீற்றிருக்கிற தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கும், தமிழ்நாடு பாடநூல் கல்வியியல் தலைவர் கலைமாமணி திண்டுக்கல் லியோனி அண்ணன் அவர்களுக்கும், சேலம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியின் தயாரிப்பாளர்கள் திரு இளங்கோவன், திரு சிவபிரகாசம் அவர்களுக்கும், மற்றும் இங்கு அரங்கத்தில் எங்கள் முன்னே அமர்ந்திருக்கிற அன்பான விருந்தினர்களுக்கும், குடும்பங்களுக்கும், நண்பர்களுக்கும், இந்த நிகழ்ச்சி சம்பந்தப்பட்டவர்களுக்கும், பள்ளிகளை சேர்ந்தவர்களுக்கும், ஆசிரியர்களுக்கும், மாணவ மாணவியருக்கும் எங்கள் நிகழ்ச்சி குழுவின் சார்பாக எங்கள் அன்பான வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல இன்றைய நிகழ்ச்சியின் தலைமை விருந்தினர், சிறப்பு விருந்தினர் பற்றி என்னுடைய தனிப்பட்ட கருத்து ஒன்று. இது அரசியல் களம் இல்லை, நான் அரசியல் பின்புலம் இல்லாதவன். உங்களில் பலரை போலவே யாருக்கு வேண்டுமானாலும் வாக்குப்பட காத்திருக்கிற ஒரு வாக்காளர். இந்த அரசு பதவியேற்ற பொழுது நான் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் யார் என்று தெரிந்து கொள்ள ரொம்ப ஆர்வம் காட்டுவேன். மற்றதுல எனக்கு ஒன்றும் பெரிய நாட்டம் கிடையாது. ஏன்னா எனக்கு வந்து இந்த கடைநிலையில இருக்கிற குடும்பங்கள், சின்ன சின்ன ஊர்களில் இருக்கிற பிள்ளைகள், அவர்கள் படிக்கிற அரசு பள்ளிகள், இவர்களோட நீண்ட கால தொடர்புல இருக்கிறேன். அவங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன அளவுல என்னால் இயன்ற அளவு செய்து கொண்டு இருக்கிறேன். அப்போ அந்த பிள்ளைகளுக்கு எவ்வளவு தேவைகள் இருக்கிற மத்தியில ஒரு நல்ல அமைச்சர் புதுசா இந்த அரசுல வருவாரா, யார் வருவாரு, இவங்க இவங்க போடுவாங்களா அவங்க போடுவாங்கன்னு நினைத்து கொண்டு இருக்கும் பொழுது திருச்சியில இவர்களுடைய குடும்பம், நான் திருச்சி என்பதால் இவருடைய தாத்தா காலத்திலிருந்து இவர்களை எல்லாரும் அறிந்து கொண்டவன் என்கிற முறையில் இவர்களுடைய பேரை அறிமுகப்படுத்தப்பட்ட பொழுது இவர் இளைஞர் என்பொழுது அதை கேள்விப்பட்ட உடனே என் மனசுல ஒரு பெரிய அதிருப்தி. இவ்வளவு இளைஞரை போய் இதுக்கு போட்டிருக்கிறாங்க, நம்ம பள்ளி கல்வித்துறை எவ்வளவு பெரிய விஷயமா நினைச்சிட்டு இருக்கிறோம், பாவம் இவருக்கு இருக்கிற பின்புலத்துல என்ன வந்து பண்ணிட போறான்னு நான் நினைத்த நாள் அப்படியே கட் பண்ணி ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் வந்தா இன்னைக்கு பார்க்கும் பொழுது நான் வியந்து இவரை பார்த்து போற்றுவது உண்டு. நல்ல வேளை இந்த மனுஷனை போட்டாங்க இந்த பதவியில. அப்போ எனக்கு இரண்டு சந்தேகங்கள் வந்தது. இந்த மனுஷன் இவ்வளவு திறமையா இதை செய்ய முடியும்னு யார் அவருக்கு போய் முதல்வருக்கு சொன்னது? அவருக்கு எப்படி இவருடைய இந்த துறையை சார்ந்து இவ்வளவு சிந்தித்து திட்டமிட்டு திறமையாக ஒரு வெகு தொலை நோக்கோடு இவர் செயல்பட முடியும்னு எப்படி அவர் அறிந்து கொண்டார்னு இரண்டு பக்க வியப்பும் எனக்கு உண்டு. சுருக்கமாக வைத்துக் கொண்டால் இவரை விட இன்னொரு சிறப்பான பள்ளி கல்வித்துறை அமைச்சர் கிடைத்திருப்பாரா என்பது என்னுடைய என்னை போன்றவர்களுடைய பொது ஜனத்தின் பார்வையில் இது ஒரு விடை சொல்ல முடியாத ஒரு புதிர் தான். அந்த வகையில முதல்வருக்கும் இந்த அரசுக்கும் பள்ளி கல்வித்துறை அமைச்சருக்கும் ஒரு தமிழன் என்கிற முறையில் அரசு பள்ளி கல்வியின் அந்த குழந்தைகளின் முன்னேற்றத்தில் எதிர்காலத்தில் அக்கறை கொண்டிருக்கிற பல்லாயிரக்கணக்கான ஒருவரில் ஒருவனாக நானும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். திண்டுக்கல் லியோனி அண்ணா வந்து நான் இளைஞனா இருக்கிற காலத்திலேயே அவரை நான் அறிவேன். அவருக்கு ஒரு எளிமையான பள்ளி ஆசிரியரா மதுரையில லக்ஷ்மணன் என்கிற ஒரு பெரிய திறமைசாலி இளைஞரோடு சேர்ந்து பாட்டு மன்றம் நடத்துவாங்க. சினிமா பாடல்களை விகடகவி போல நையாண்டி செய்து, அந்த உங்களுக்கு தெரியும் பொருள் இல்லாத பாடல்கள் பல பாடல்கள் ஒரு குத்து பாட்டு, அதை மேடையில் இவர்கள் போட்டு அந்த பாட்டை அவர்கள் நையாண்டி செய்து பாடி விமர்சித்து அதன் வழியாக ஒரு கலாச்சார புதுமை செய்து கொண்டிருந்த காலம் எனக்கு தெரியும். அண்ணா, இப்ப நீங்களும் இளமையா தான் இருந்தீங்க.
அந்த காலத்துல இருந்து அண்ணனை நான் அறிவேன். எண்பதுகளின் இறுதி, தொண்ணூறுகளின் தொடக்கம். லக்ஷ்மண் தான் இது உங்க கூட சேர்ந்து. அப்ப ஆடியோ கேசட்ஸ் உங்களோடது ரொம்ப பிரபலம். அந்த வீட்டுல போட்டு உட்காந்து கேட்டா தனியா உட்காந்துருந்தா கூட விழுந்து விழுந்து சிரிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அப்படி ஒரு காலகட்டத்துல இசையோட வளர்ந்தவங்க. இன்னைக்கு வந்து பாரதிதாசன் ஐயாவுடைய அந்த துன்பம் நேர்கையில் யாழை சேர்த்து நீ இன்பம் சேர்க்க மாட்டாயா வந்து இவ்வளவு அற்புதமா பாடணும்னு நான் நினைக்கவே இல்லை. நல்ல பாடகர் என்பது எனக்கு தெரியும். இந்த பாடலை அந்த ராகத்துல பாடுறது வந்து கொஞ்சம் சிரமம். அவர் கேட்டவுடனே எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது. அண்ணா, என் இசையில நீங்க ஒரு பாட்டு பாடுறாங்க, குத்து பாட்டா வந்தாலும் வரலாம். நீங்க லாலாக்கு டோல் கப்பி மாவு போட்டு கிழிச்ச காலம் தான். அதே மாதிரி பாட்டு வந்தாலும் அது நம்ம கையில இல்லைன்னா வரலாம், எதுக்கும் தயாரா இருந்துக்கணும். இந்த தமிழோடு விளையாடு என்கிற நிகழ்ச்சி என்னன்னா, தமிழை அதன் வலிமையை, அதன் வளமையை, அதன் செழுமையை, பெருமையை எந்த கரையும் இல்லாமல், எந்த குறைபாடும் இல்லாமல் அடுத்த தலைமுறைக்கு கடத்த பல்வேறு துறைகள், பல்வேறு அறிஞர்கள், பல்வேறு தமிழர்கள் தங்கள் தங்கள் சக்திக்கு ஏற்ப செயல்பட்டு கொண்டிருக்கிற தருணத்தில் நாங்கள் எங்களுடைய சக்திக்கு ஏற்ற விதத்தில் எங்கள் திறமையை கொண்டு அந்த பணியை செய்கிற ஒரு பகுதி தான் தமிழோடு விளையாடு. பலரும் அவங்கவங்களுக்கு ஏற்ற விதமா செய்து கொண்டிருக்கிறீர்கள், செய்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் ஒரு குழுவாக இணைந்து இளைய தலைமுறைக்கு இந்த தமிழை கடத்துகிற பணி, அதுதான் இந்த தமிழோடு விளையாடு. பொழுதுபோக்கின் வழியாக தமிழின் செழுமையை அடுத்த தலைமுறைக்கு மாற்றி கொடுப்பது. இத இப்போ அரங்கத்துக்குன்னு பேசுறதுக்கு, பாராட்டுறதுக்கு, புகழ்றதுக்கு சில விஷயங்கள் இருக்கு. நீங்க அதெல்லாம் நிறைய கேட்டிருப்பீங்க, என்னை சொன்னதோ பிறரை சிலரை சொன்னதோ. ஆனா இந்த நிகழ்ச்சியை நடத்தியே ஆக வேண்டும். லாப நஷ்ட கணக்கு பார்க்காமல் எப்படியாவது இந்த தமிழ் சார்ந்த நிகழ்ச்சியை நம்ம தொலைக்காட்சியில நடத்தணும்னு கலைஞர் தொலைக்காட்சியில அந்த நிர்வாக இயக்குநராக இருக்கிற திரு கார்த்திக், அவருக்கு உதவியாளராக இருக்கிற திரு விஜய் அவர்கள் காட்டின அந்த முனைப்பும் அவர்களுடைய உண்மையான அந்த ஈடுபாடும் அந்த வீச்சும் மட்டும்தான் தமிழோட நிகழ்ச்சியை இன்றைக்கு தொலைக்காட்சியில் ஒரு நிகழ்ச்சியாக உங்கள் முன்னே உருப்பெற வைத்திருக்கிறது. கலைஞர் தொலைக்காட்சியை தவிர வேறு எந்த தொலைக்காட்சியும் இதற்கு முன் வந்திருக்கிற மாட்டார்கள். இதை நான் மிகைப்படுத்தி சொல்லலை. ஏன்னா விஜய் தொலைக்காட்சியில ஒரு வார்த்தை ஒரு லட்சம் நிகழ்ச்சியை நாங்கள் நடத்தினது உங்களுக்கு தெரியும். அந்த நிகழ்ச்சிக்கு பின்புலம் பின்புலமாக இருந்து சில சுற்றுகளை வடிவமைத்து அந்த நிகழ்ச்சியை பின்னணியில இருந்து பிஹைண்ட் the கேமரான்னு சொல்லுவோம்ல, அதுல இருந்து இயக்கிய திரு ராஜு இங்க வந்திருக்கிறார், அவர் அமர்ந்திருக்கிறார். அவரை பற்றி நான் சொல்லியிருக்கிறேன். அந்த விஜய் தொலைக்காட்சி ஒரு ஏழு எட்டு வருடங்கள் நடத்தணும், அதை செவன் ஏழு ஆண்டுகள் நடத்தணும், மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. ஆனா ஏன் தொடர்ந்து நடத்தல? பிறகு எவ்வளவோ அவர்களும் முயற்சி எடுத்தார்கள். அந்த தயாரிப்பு நிறுவனமும் தனிப்பட்ட விதத்துல நானும் விஜய் டிவி தொலை நான் தொடர்பு கொண்டேன். பல தொலைக்காட்சி நிறுவனங்களை தனிப்பட்ட விதத்தில் இந்த ஒரு குறிப்பிட்ட நிகழ்ச்சி நடத்தலாமே, இதுக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் இருக்கிறாங்க, ஒரு பார்வையாளர்கள் ரொம்ப இதுல நிறைவடைவாங்க, பயனடைவாங்கன்னு நான் பலரை தனிப்பட்ட விதத்தில் பேசி கேட்டது உண்டு. ஒருவர் கூட முன் வரல. ஏன்னா எல்லாரும் ஒரு சேனல் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், ஒரு தொலைக்காட்சி நிறுவனம் என்றால் முதலில் வரவு செலவு லாப நட்ட கணக்கு பார்த்து தான் மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட் தயாரிப்பு குழுவுக்கு அனுப்புவாங்க. இதை செய்யலாம், செய்ய முடியும், செய்யக்கூடாது. எங்க இருந்தும் பதிலே வரல, யாரும் அதுக்கு ஒத்துழைக்கல. ஆனா கலைஞர் தொலைக்காட்சி இந்த பேலன்ஸ் ஷீட்டெல்லாம் எடுத்து வச்சுட்டு தமிழ் உணர்வாக பார்த்து இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு அவர்கள் தங்களுக்கான வழிகளை தாண்டி தங்கள் சக்திக்கு மீறி எவ்வளவு ஒத்துழைப்பு தந்தார்கள் என்பது அதற்கு பின்னணியில் உழைக்கிற திரு இளங்கோவன் அவர்களுக்கும் திரு சிவபிரகாசம் அவர்களுக்கும் எனக்கும் மட்டுமே தெரியும். அதனால் ஒரு முறை நம்மளுடைய பாராட்டை இந்த நிகழ்ச்சியில கலைஞர் தொலைக்காட்சிக்காக ஒரு முறை கடவுள் மூலமா சொல்லி விடுவோம். என்னோட தமிழ் பற்று, தமிழ் ஆர்வம் இல்லை இந்த நிகழ்ச்சியை நடத்தக்கூடிய ஒரு பல ஆண்டுகள் அனுபவம் திறமை இருக்குது ஒரு புறம்னா கூட என்னை பயன்படுத்திக்க யாராவது வரணும் இல்லை. அப்படி வந்த இருவரில் ஒருவர் தான் கலைஞர் தொலைக்காட்சி. இன்னொருவருக்கு இதே இணையா நீங்க இதே அளவுக்கு நன்றி சொல்லணும், பாராட்டி மகிழணும் என்றால் இந்த இரு தயாரிப்பாளர்கள் D N C chit funds நிர்வாக இயக்குனர் திரு இளங்கோவன் அவர்களுக்கும் ஜோலார்பேட்டை யூஎஸ்எல் கல்வி நிறுவனங்களின் தலைவர் திரு சிவபிரகாசம் அவர்களும் முன் வரலனால் இந்த நிகழ்ச்சி வடிவெடுத்திருக்கார். அவர்களுக்கும் ஒரு முறை நம்முடைய பாராட்டுகளை நன்றிகளை நாம் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். தமிழ் இவர்களுக்கு தலைவணங்கி பாராட்ட வேண்டும், கலைஞர் தொலைக்காட்சிக்கும் இந்த இரண்டு தயாரிப்பாளர்களுக்கும். இதுல என்னோட தனிப்பட்ட ஒரு செய்தியை நான் பகிர்கிறேன். ஒரு புறம் அதில் மகிழ்ச்சி, ஒரு புறம் ஒரு புறம் எனக்கு கொஞ்சம் ஏமாற்றம். மகிழ்ச்சி என்னன்னா, இந்த செப்டம்பர் மாதம் வந்தால் தமிழ் தொலைக்காட்சியில் நான் முப்பது ஆண்டுகளை நிறைவு செய்கிறேன். தமிழ் தொலைக்காட்சியோட முதல் ஆண்டு விழாவை கலை காமராஜர் கலையரங்கத்தில் நான் தொகுத்து வழங்கிய முதல் ஆண்டு அனுபவத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் தமிழ் தொலைக்காட்சியில நிலைத்து நிற்கிற ஒரே நிகழ்ச்சி தொகுப்பாளர் நான் தான். என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னை வந்து ரெலிக்குன்னு சொல்லி கிண்டல் பண்ணுவாங்க. அதாவது புராதன பொருள், பூமியை தோண்டி எடுத்த பழங்கால பொருள் கிடைக்கும்ல அகழ்வாராய்ச்சியில, என்னை அந்த மாதிரி they call me a relic. உன்னை நீ மட்டும்தான் அப்படியே பழசா அந்த ஆன்டிக்குன்னு சொல்லுவாங்க, வீட்டுல பழைய காலத்து சுவர் கடிகாரம்லாம் மாட்டி வச்சு பெருமைப்படுவோம்ல, அந்த மாதிரி இன்னும் தொலைக்காட்சியில் ஒண்ணு வச்சு நாங்க பார்க்க வேண்டியதா இருக்குன்னு. ஒரு வகையில் முப்பது ஆண்டுகளா நிற்கும் பொழுது பாருங்க, இளைய தலைமுறை அவ்வளோ தொகுப்பாளர்கள் அறிவிப்பாளர்கள் வந்து இந்த இளம் பெண்களை எல்லாம் தாண்டி இன்னைக்கு நானும் ஒரு நிகழ்ச்சி நடத்தணும், அவங்களால கூட இணையா நடத்த முடியும்னு நினைச்சு பார்க்கும்போது ஒரு தனிப்பட்ட மனிதனா பரவாயில்ல, நம்மளும் இன்னும் தொடர்ந்து இவங்களோட நிற்க முடியும், சாதிக்க முடியுதுன்றது மகிழ்ச்சி. எதுல ஏமாற்றம் வருத்தம் சொன்னா, முப்பது ஆண்டுகளா இன்னும் தமிழை சிறப்பாக பேசி ஒரு நிகழ்ச்சி நடத்த ஒரு இளைஞன் வரலையேன்றது வருத்தம் இல்லையா? அப்ப நம்ம அடுத்த தலைமுறை இன்னும் தயாரிக்கல. இப்போ முதல் காலகட்டத்தை முடிந்து இரண்டாவது பருவத்துக்குள் நுழைகிறோம் தமிழோடு விளையாடு. இது என்னுடைய தனிப்பட்ட விருப்பம், இது எப்படி வேணா நடக்கலாம். மூன்றாவது பருவம் காலகட்டம் வந்து ஒரு இளைஞனை இளைஞனை கொண்டு நடத்தப்பட வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். நான் தொலைக்காட்சியை விட்டு பத்து ஆண்டுகளுக்கு முன்னே இனிமே எந்த நிகழ்ச்சி, ஏன்னா எல்லா விதமும் பண்ணி முடிச்சிட்டேன், என்னெல்லாம் தொலைக்காட்சியில பண்ண முடியுமோ அத்தனை விதமான நிகழ்ச்சிகளும் செய்து விட்டேன். நான் அதை தாண்டி தமிழ் நிகழ்ச்சிகள் இசையமைப்பு மட்டும் இல்லாம இந்த பொது சேவை இப்படி பல விஷயங்களில் ஈடுபடணும்னு சொல்லி தொலைக்காட்சி விட்டு ஒதுங்க வேண்டும் என்று நினைத்த பொழுது விஜய் தொலைக்காட்சி இந்த கோட்பாடை கொண்டு வந்தார்கள், ஒரு தமிழ் நிகழ்ச்சி நடத்தலாமா. அது எனக்கு ரொம்ப பிடித்தனால அதை நடத்தினேன். அதுக்கு பிறகு ஒரு வார்த்தை ஒரு லட்சம் முடிந்த பிறகு எதுவுமே செய்யக்கூடாது, இனிமே தொலைக்காட்சி வேண்டாம் போதும் என்று இருந்த பொழுது மறுபடியும் இவர்கள் கேட்ட பொழுது தமிழ்ல இதை நம்ம விடக்கூடாது, இந்த பிள்ளைகளுக்கு செய்ய யாருமே முன் வரல, நம்ம பண்ணணுன்ற முனைப்பில் நான் செய்து கொண்டிருக்கிறேன், நாங்கள் இயங்குகிறோம். ஆனா மூன்றாவது காலகட்டம், மூன்றாவது பருவம் தமிழோடு விளையாடு, ஒரு இளைஞனை வைத்து அல்லது ஒரு இளைஞியை வைத்து அழகாக தமிழ் பேசி தரப்பட, இதில் தமிழ் பேசுவதோ உச்சரிப்பதோ மட்டுமல்ல, பிள்ளைகளை கையாளுகிற அந்த உங்களுக்கு ஒரு உளவியல் ரீதியான ஒரு தத்துவம் உங்களுக்குள்ள புரிதல் இருக்க வேண்டும். அந்த வரங்களை சோதிக்கிறது நம்ம வேலை இல்லை. அந்த பிள்ளைங்க இந்த நிகழ்ச்சிக்கு வந்தது மூலமா தமிழால் தூண்டப்பட்டு உந்தப்பட்டு வீட்டுக்கு போய் நிகழ்ச்சி முடிந்தால் கூட எதையோ எடுத்து இனிமேல் தமிழ் கண்ணாடி வழியாக இவற்றை பார்க்க தூண்டுகிற ஒரு செயலை செய்யணும்ல. அதையெல்லாம் சிந்திச்சு செய்யக்கூடிய ஒரு ஆளை நம்ம தேடி கண்டுபிடிக்கணும். அதை செய்தாதான் நம்ம தமிழுக்கு நம்ம எல்லாம் உழைக்கிற உழைப்புக்கு கிடைக்கிற வெற்றி. இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இன்னொன்று, இந்த போன காலகட்டத்துல நிகழ்ச்சியை வேறு மாதிரியாக நாங்கள் விளையாட்டு சுற்றுகளை அமைத்தோம். இந்த தடவை ஒரு வார்த்தை ஒரு லட்சம் பாணியில அதுல இருக்க சில சுற்றுகள், சில புதுமையான சுற்றுகளை இணைத்து இந்த நிகழ்ச்சி போன முறை நான் இயக்கினேன். எனக்கு வந்து அது மிகப்பெரிய பளுவாக இருந்தது. இப்ப நம்ம எப்ப பின்னணியில இருந்து சுற்றுகளை பார்த்து ஒவ்வொரு வார்த்தையும் கவனித்து அதுல திரையில இது வரணும் அது வரணும்னு இயக்க தொடங்கிடுறோமோ, கேமராக்கு முன்னாடி நம்மளால இயல்பா இருக்கவே முடியாது, அவ்வளவு பணியை சுமக்க முடியல. இன்னொருவர் அதை செய்தா நான் முன்னா கேமராக்கு முன்னாடி இருக்க பணியை இன்னும் நல்லா பண்ண முடியுன்றனால இந்த முறை ஒரு வார்த்தை ஒரு லட்சத்தில் அதை பணிபுரிந்த எல்லா பணிகளையும் செய்த ராஜ்வை இயக்குநராக நாங்கள் இந்த நிகழ்ச்சியில் அறிமுகப்படுத்துகிறோம். ஒரு முறை மேடைக்கு அவரை அழைத்து கௌரவப்படுத்தி அறிமுகப்படுத்தினா அவருக்கு ஒரு உற்சாகமா இருக்கும்னு நான் நம்புறேன். வாங்க ராஜ். இந்த தமிழோடு விளையாடு இரண்டாவது பருவத்தை இயக்கப் போகிறவர் திரு ராஜ்வி. வாங்க. ஐயா, அமைச்சர் கையால் அவருக்கு ஒரு